ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பட்ஜெட் ஹோம்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா ஒரு மதுரை ரோட்டில் ஒரு ஃபுல் காம்பவுண்டோட ஒரு வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற லிங்கை ஓகே பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து எல்லாமே வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இந்த வீடியோ வந்து நம்ம பார்த்துக்கலாம். இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பேசணும்னு நினைக்கிறோம். அதை நாங்கள் சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் அந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நடுத்தர மக்களாக இருக்கட்டும், ஒரு பெரியவங்க பணக்காரவங்களாக இருக்கட்டும், ஒரு வீடு வாங்குறதுங்கிறது வந்து ஒரு கனவு, லட்சியம், வாழ்க்கை, இந்த மாதிரி ஒரு மூணு விஷயத்தில் தான் அடங்கியிருக்கு. ஒரு ஜென்ரேஷனில் வந்து வீடு வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது சில பேர்த்துக்கு கனவாகவே போயிடும். சில பேர்த்துக்கு வந்து கைக்கு பக்கத்தில் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கும். அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கவங்களுக்கு எங்களை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு வீடு வந்து அமைஞ்சிரும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வீடு பார்க்குறேங்கிற பேரில் நிறைய பேர் சுற்றி சுற்றி நிறைய இடத்த கூப்பிட்டு போய் காமிச்சிருப்பாங்க. அது உங்களுக்கு திருப்தி இல்லாமல் அமைஞ்சிருக்கலாம். இல்லை நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்காம இருந்திருக்கலாம். நீங்கள் உங்கள் எதிர்பார்ப்புகள் வீடு எப்படி இருக்கணும், இந்த எந்த மாதிரி இருக்கும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை வந்து நாங்கள் கூப்பிட்டு போய் அலைய வைக்கிறது எங்களோட விருப்பம் கிடையாது. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற வீட்டை காமிக்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அப்படிங்கும்போது நீங்கள் அந்த இதில் வந்து நாங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவோங்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் எங்கள் சேனலுக்கு நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு சான்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் நல்லபடியாக நாங்கள் முடிச்சு தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே மாதிரி ஒரு வீட்டோட மதிப்புங்கிறது ஒரு பில்டர் வந்து ஒரு ரேண்டமாக ஒரு விலை வச்சுருக்காங்கன்னா அவங்க லாபத்தோடு தான் வைப்பாங்க. லாபத்தோடனா அவங்க இந்த செங்கல், ஜல்லி, மணல் எல்லாமே வாங்குறதா இருக்கட்டும், ஒரு வேலைக்கு ஆளுக்கு சம்பளம் கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மார்ஜினாக வச்சு ஒரு விலை கொடுப்பாங்க. நம்ம அந்த சொன்ன ரேட்டுக்கு நம்ம வாங்காட்டியும் அவரும் நஷ்டப்படக்கூடாது, நீங்களும் வந்து அதை கஷ்டப்படக்கூடாது. அப்படிங்கும்போது அதுக்கு உண்டான மார்ஜின் என்ன விலையோ அந்த விலைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வாங்கி தர்றதுக்கு நாங்கள் கண்டிப்பாக ரெடியாக இருக்கோம். நீங்கள் அந்த மார்க்கெட் ரேட்டு, அந்த வீட்டோட மதிப்புன்னு ஒரு அமௌண்ட் போட்டு வரும்போது உங்களுக்கும் அந்த பிரச்சனைலாம் இருக்கக்கூடாது, கொடுக்குறவங்களுக்கும் நம்மளை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம அந்த வீட்டை வாங்கித்தர நம்ம ரெடியாக இருக்கோம். அந்த வீட்டுக்கு உண்டான லோனும் எலிஜிபிள் பண்ணிவிட்டு சப்சிடியும் வாங்குறதுக்கு அரேஞ்ச் பண்ணி தரோம். சப்சிடிங்கிறது எங்களுக்கு முழு மூச்சாக நாங்கள் உத்தரவாதம் கொடுக்க மாட்டோம். அது வரும்போது வரும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் எலிஜிபிள் இல்லாட்டி அது வராது. லோன் வந்து நாங்கள் 100% நாங்கள் லோன் எலிஜிபிள் நாங்கள் பண்ணித்தர்றோம். இப்போ இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு பார்த்திங்கன்னா 1350 சதுரடியில் லேண்டாக அமைஞ்சு கொடுத்துருக்காங்க. பில்டிங் ஏரியா வந்து 1187 கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மைனஸுங்கிறது ஒரு 2 விஷயம் இருக்குது, ப்ளஸ்ஸுங்கிறது ஒரு 10 விஷயம் இருக்குது. நம்ம ப்ளஸ்ஸை பற்றி பார்த்துட்டு கடைசியாக மைனஸ் இந்த வீட்டுக்கு என்ன இருக்கோ அதை பார்க்கலாம். அந்த மைனஸுங்கிறது அந்த ஒரு பெரிய மார்ஜினாக இருக்காது, கொஞ்சம் நல்லபடியாக தான் உங்களுக்கு போகும்னு நினைக்கிறேன். அந்த பார்த்துட்டு இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு மதுரை ரோடு, சின்னாலப்பட்டிக்கு முன்னாடி. என்னென்னா ராஜ் பால் பண்ணை, இந்த Parvathi arts and science college, அனுகிரகா காலேஜ் அது பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி பஞ்சம்பட்டி பிரிவு, அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ் பக்கத்தில் ஆப்போசிட்டில் எழில் நகருங்கிற ஊரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த இடம். ஆனால் காம்பவுண்டு வந்து ஃபுல்லாக கொடுத்தாலும் கேட்டு ராஜநிலை வந்து கிழக்கில் வச்சு கொடுத்துருக்காங்க. கிழக்குங்கும் போது நம்மளுக்கு பியூர் கிழக்கில் தான் இந்த வீடு வந்து வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்கு. மூணாவது பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் தோட்டம், வாழைத்தோப்பு, மாந்தோப்பு, கொய்யா மரம், அந்த மாதிரி வந்து இயற்கை எழில் கொஞ்சிற இடமா தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 20 வீடு இருக்காங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் அமைஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது நம்மளுக்கு காற்றோட்டங்கிறது நம்ம ஸ்பேஸ் வந்து நல்லாவே கிடச்சிருக்கு. இந்த வீட்டுக்கு போக்குவரத்துன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு பஞ்சம்பட்டி பிரிவுக்கு பஸ்ஸு வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட்லேருந்து நிறையா அலர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வீட்டுக்கு ஆப்போசிட்டில் பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்கனால எப்பயுமே வந்து முக்கிய பிரமுகராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் வந்து போயிட்டே இருக்கனால நம்மளுக்கு போக்குவரத்துங்கிறது நம்மளுக்கு இது ஒரு இதாக இருக்கும். இந்த வீட்டிலேருந்து இப்போ நம்ம ஹைவேவை பார்த்தா கண் பார்வையில் பார்க்கலாம், அவ்வளோ தூரத்தில் தான் இருக்குது. அது இல்லாமல் சிறுமலை அடிவார ஒட்டிய ரோடுனால நம்மளுக்கு காற்றோட்டங்கிறது நம்மளுக்கு வந்து நம்ம சொல்லவே வேணாம். நம்மளுக்கு சுத்தமான காற்று, தூய்மையான காற்றாக தான் நம்மளுக்கு கிடைக்கிது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட தண்ணி உப்புத்தன்மை வந்து வெறும் ஒரு 100% 100னா 100 TDS தான் அந்த வீட்டோட உப்புத்தன்மை. அப்படிங்கும்போது நம்ம குடிக்கிறது வந்து இந்த போர் தண்ணியே நம்ம குடிச்சிக்கலாம். காவிரி கூட்டி குடிநீருக்கு நமக்கு லைன் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அது இல்லாமல் பஞ்சாயத்தில் ஒரு லைன் தனியாக வேறு கொடுக்குறாங்க. மொத்தம் அந்த வீட்டுக்கு 3 சோர்ஸ் வந்து நம்மளுக்கு தனியாக தண்ணி வந்து நம்மளுக்கு நிறையவே அமைஞ்சிருக்கு. இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த நாலாவது அந்த ஒரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு வந்து 3 பெட்ரூம், மூணுமே வந்து 10க்கு 11ங்கிற சைஸில் வந்து மூணுமே வந்து கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்னில். அந்த வீட்டுக்கு காமனாக வந்து பார்த்திங்கன்னா ஹால்லேருந்து மெயினாக அந்த இன்னொரு பெட்ரூமுக்கு சேர்ந்து காமனாக வெளியில் ஒன்று வச்சுருக்காங்க ரெஸ்ட் ரூமு. அதை குளிச்சுட்டு போகிற மாதிரி அந்த பதத்தை நீங்கள் இப்போ பார்த்துக்கிருக்கீங்க. அப்படிங்கும்போது இந்த வீடு வந்து நம்மளுக்கு லக்ஸரியாகவும் காம்பவுண்டோடையும் நம்மளுக்கு அமைஞ்சிருது. இபி கனெக்ஷன் இழுத்து வச்சுருக்காங்க, டெம்பரரி கனெக்ஷன் நம்மளுக்கு தேவைன்னு நம்ம அதை அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது இந்த வீடு வந்து லக்ஸரியாகவும் இருக்கிறனால நம்மளுக்கு பாதி நிறைய பேர்த்துக்கு இந்த வீடு பிடிக்கும். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சனுக்கு தகுந்த மாதிரி தான் ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணோம்னா செம்மையாக வரும். நம்ம செய்ய வேண்டிய வேலை அந்த கபோர்டு ஒர்க்கு தேவையான அந்த வீட்டுக்கு போட்டுக்கலாம். அதேமாதிரி ஹால் பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து 11க்கு 20ங்கிற சைஸில் கொடுத்துருக்கனால கொஞ்சம் அகலமாகவே கிடச்சிருக்கு. நமக்கு 16க்கு 16 சைஸ் இல்லாதான் ஒரே ஒரு மைனஸ்ஸு. அதேமாதிரி பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம் நிறைய பேர் 10க்கு 16 கேட்பாங்க. இந்த வீட்டுக்கு வந்து 10க்கு 11ங்கிற சைஸில் தான் எல்லாமே மார்ஜினாக 3 பெட்ரூமே பெருசாக கொடுத்துருக்கோம். 3 பெட்ரூமுக்குமே வந்து மார்ஜினாக வந்து எல்லாமே ஃபிட்டிங்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் பண்ணி கொடுத்தாலுமே வந்து கபோர்டு ஒர்க் வந்து 1.75 அடிக்கு நம்மளுக்கு ஸ்லாப் வச்சு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அதை கவர் பண்ணி கபோர்டு ஒர்க்கு போட்டு கொடுத்துட்டா நம்மளுக்கு ஃப்ளெக்சிபிளாக எல்லா ஜாமானுமே வந்து சேஃபாக வச்சுக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு இதை பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு போரு, தண்ணி தொட்டி எல்லாமே வாஸ்து பிரகாரம் போட்டு கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 43 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. 43 லட்ச ரூபா உங்களுக்கு அதிகமாக தெரியலாம். ஆனால் அது ஒரு மார்ஜின். அந்த ஒரு விலை வந்து உங்களுக்கு ஒரு பார்டராக நிற்கக்கூடாது. வீடை வந்து பார்த்துங்க. இப்போ வீடியோவில் பார்த்து பார்த்து பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். அப்படி சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, இந்த வீட்டை காமிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டோட மதிப்பை வந்து நம்ம போட்டு நமக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் குறைச்சி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். இப்போ ஒரு நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு நான் சொல்கிறதெல்லாம் நான் சொல்கிறத கேட்ட அனைவருக்கும் நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது நீங்கள் பார்த்துக்கிட்டு போகிறது லோ பட்ஜெட் ஹோம் திண்டுக்கல். நம்ம திண்டுக்கல் வந்து தோட்டம் வீடு எல்லாமே வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். குறைவான விலையில் இருக்கிற தோட்டத்தை வந்து நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இடமும் நம்ம வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு அதேமாதிரி மன நிறைவாக உங்களுக்கு நாங்கள் இடமும் வீடு தோட்டம் எல்லாமே நாங்கள் வாங்கி தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் செய்கிறது ஒரே விஷயம், உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எங்களுக்காண்டி ஒரு நேரம் ஒதுக்கி கொடுத்து இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் அது கிடைக்கும். இன்னொரு விஷயம், நம்ம சேனலில் இப்போ புதுசாக ஒன்று கொண்டு வந்திருக்கோம். இந்த வாரத்துலேருந்து நாங்கள் லீகல் ஒப்பீனியன் வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணித்தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் எங்ககிட்ட வீடு வாங்காட்டியும் பரவாயில்ல, நீங்கள் வீடாக இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், தோட்டமாக இருக்கட்டும், நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு தேவையான எங்களுக்கு இலவசமாக நாங்கள் வந்து உங்களுக்கு ஆலோசனை வழங்க தயாராக இருக்கோம். அந்த பேப்பர்ஸ் எல்லாமே நீங்கள் எங்களுக்கு காமிச்சிங்கனாலும் சரி, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாலும் சரி, அந்த அந்த இடத்தோட லீகல் அண்ட் டெக்னிக்கல் வந்து நாங்கள் வந்து டைரெக்டாகவே உங்களுக்கு செக் பண்ணி நாங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கோம். இது ஒரு சின்ன சேவை மாதிரி தான் நாங்கள் பண்ண போகிறோம். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு அதேமாதிரி மார்க்கெட் ரேட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு இடம் பார்த்தீங்கனாலும் அதோட அதில் என்ன பிரச்சனை இருக்குது, எல்லாம் இது எல்லாம் இல்லை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு ஆலோசனை உங்களுக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஒரு 4 பேர்த்திட்ட கேட்டால் ஒரு நல்லது கேட்டால் தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் ஒருவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இது உங்கள் budget home Dindigul, Dindigul, Madurai, Trichy. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.